அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல பாவக்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு குழம்பு தாங்க பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், பாவக்காய் வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டிருக்கேங்க. இப்போ கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. அது கூடவே சோம்பு கடுகு சேர்த்துக்கிறேங்க. 2 பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, பாவக்காய் குழம்பு வந்து எல்லாருமே சாப்பிடுவாங்கங்க. டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வெங்காயத்தை சேர்த்த உடனே ஒரு 10 பல் பூண்டு வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. பூண்டு வெங்காயம் பாருங்கள் லைட்டாக வதங்கிருச்சுங்க. இப்போ 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூடவே கருவேப்பிலை வச்சுருக்கேங்க, சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து லைட்டாக வந்து வதங்கின உடனே பாவக்காவும் சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் வந்து அந்த எண்ணெய் கூட வந்து இந்த பாவக்காவும் நல்லா வதங்கிக்கிறோம். அந்த வெங்காயம் தக்காளி பூண்டு கூடவே வந்து இந்த பாவக்காவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப வந்து இந்த பாவக்காய் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் கூட வந்து முன்னாடி வந்து இந்த குழம்பு வந்து சாப்பிட மாட்டேங்க, கசப்பாக இருக்கணும். ஆனால் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிளேட் போட்டு மூடிட்டேங்க. அந்த எண்ணெயிலே வந்து லைட்டாக வந்து பாவக்காய் வந்து வதங்கி வரட்டுங்க. புளி பாருங்கங்க, இந்த அளவு வந்து எடுத்துருக்குறேங்க. நல்லா இப்போ வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கங்க, பாகக்காய் வந்து நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. சப்போஸ் வந்து நீங்கள் வந்து மல்லித்தூள் மிளகாய்த்தூளோடு சேர்த்துக்கலாங்க. எண்ணெயிலே வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. குழம்பு மிளகாய்த்தூளோடு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கங்க. இப்போ வந்து புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. புளி தண்ணி சேர்த்த உடனே இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. நல்லா குழம்பு வந்து கொதித்து வரட்டுங்க.
சூப்பரான பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக வந்து வெல்லம் இருந்தால் சேர்த்துக்காங்க. நான் வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாங்க. இந்த மாதிரி பாவக்காய் குழம்பு செஞ்சு சரிங்களா, சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். சூடான சாதத்தில் இந்த மாதிரி பாவக்காய் குழம்புலாம் செஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், அந்த கசப்பே தெரியாதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.